சவுதி அரேபியாவுக்கு இலங்கை முஸ்லிம்கள் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே பஞ்ச நிவாரணமாக பணம் அனுப்பிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பான ஆவணங்கள் சில சமூக ஊடகங்களில் வெளியானது. சவுதி அரேபியாவின் மெக்கா, மதினா நகரங்களில் வசித்த அரேபியர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை முஸ்லிம்கள் நிதியை அனுப்பியுள்ளதாக தெரிய வருகிறது. இரண்டாம் உலகப் போர் நடந்த காலப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் ஹஜ் யாத்திரைக்காக சவுதி அரேபியாவுக்கு வெளிநாட்டவர்கள் செல்வது நான்கைந்து ஆண்டுகளாக தடைப்பட்டது. இதன் காரணமாக ஹஜ் யாத்ரீகர்கள் மூலம் கிடைக்கும் வருமானத்தை எதிர்பார்த்து வாழ்ந்த மெக்கா மற்றும் மதீனாவாசிகள் பஞ்சத்தை எதிர்கொண்டனர். இந்த நிலையில்தான் கொழும்பில் வாழ்ந்த முஸ்லிம்கள் மெக்கா மதீனா பஞ்ச நிவாரண கமிட்டி என்ற பெயரில் குழு ஒன்றை உருவாக்கி நிவாரண நிதி சேகரிக்க தொடங்கியதாக தற்போது வெளியாகியுள்ள ஆவணங்கள் மூலம் தெரிய வருகிறது. மெக்கா மதீனா பஞ்ச நிவாரண கமிட்டி தலைவராக doctor M C M Khaleel செயற்பட்டுள்ளார். இவர் இலங்கை முஸ்லீம் லீக் தலைவராகவும் இலங்கை ராஜ்ய சபையின் உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். பஞ்ச நிவாரண கமிட்டியின் செயலாளராக பி எஸ் அப்துல் காதிர் என்பவர் இருந்துள்ளார். இவர் இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள காயல்பட்டினத்தைச் சேர்ந்தவர். நிவாரணத்துக்காக கொழும்பு உட்பட எண்பத்தி ஆறு ஊர்களில் நிதி சேகரிக்கப்பட்டதாகவும் அந்த முயற்சியின் பயனாக எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய் நிதி கிடைத்ததாகவும் அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவரங்களை அடிப்படையாக வைத்து இதனுடன் தொடர்பானவர்களை தேடியதில் மேற்படி பஞ்ச நிவாரண குழுவின் செயலாளராக செயற்பட்ட அப்துல் காதிர் என்பவரின் பல்லாக் லெப்பை நிறுவனத்தை தற்போது நடத்தி வருபவரும் அவரின் தங்கையின் மகன் சதக் என்பவரின் மகனுமான ரஃபீக் பிபிசி தமிழிடம் பேசினார். இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள காயல்பட்டினத்தைச் சேர்ந்த ரஃபீக் தனது முன்னோர் கொழும்பில் ஆரம்பித்த நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அவருடன் பேசியதில் தனது தந்தையின் மாமாவான அப்துல் காதிர் மெக்கா மதினா பஞ்ச நிவாரண கமிட்டி செயலாளராக பணியாற்றி நிதி சேகரித்தமையை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள் தற்போதும் தன்னிடம் உள்ளதாக தெரிவித்ததோடு அவற்றின் பிரதிகளையும் வழங்கினார். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போர்த்துகேயர் காலத்திலேயே தமது முன்னோர் வந்துவிட்டார்கள் என ரஃபீக் கூறினார். அந்த வகையில் தனது மூதாதையர்களில் ஒருவரான தனது தந்தையின் மாமா அப்துல் காதிர் ஒரு குறிப்பு புத்தகத்தை பேணி அதில் முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை தேதிகளுடன் எழுதி வந்துள்ளார் எனவும் ரஃபீக் தெரிவித்தார். அந்த புத்தகம் தற்போது ரஃபீக் வசம் உள்ளது. அந்த குறிப்பு புத்தகத்தின் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாவது பக்கங்களில் மெக்கா மதினா பஞ்ச நிவாரண கமிட்டி பற்றியும் அந்த கமிட்டி சேர்த்த நிதி தொடர்பான வரவு செலவு பற்றிய விடயங்களும் எழுதப்பட்டுள்ளன. மெக்கா மதினாவுக்கான பஞ்ச நிவாரணமாக வசூலிக்கப்பட்ட எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஒரு சதத்தில் முதற்கட்டமாக ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் மன்னர் இப்னு சவுது பெயரில் மெக்காவுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஈஸ்டர்ன் பேங்க் மூலம் அனுப்பப்பட்டதாக வரவு செலவு பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி இருபதாயிரம் ரூபாய் அனுப்பப்பட்டுள்ளதாக எழுதப்பட்டிருக்கிறது. மிகுதி பணத்தில் டிடி கமிஷன், தந்தி, விளம்பரம், அச்சுக்கூலி, பேப்பர் கவர், தபால், சம்பளம் மற்றும் சில்லறை செலவுகளுக்காக தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி மூன்று சதம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இறுதியாக எஞ்சிய எண்ணூற்று எழுபத்தி ஆறு ரூபாய் முப்பத்தி எட்டு சதம் பணத்தை டாக்டர் கலீல் மற்றும் பெரிய தலைவர்களுடைய சம்மதத்துடன் இலங்கை முஸ்லிம் சகாய நிதிக்கு கொடுத்ததாக வரவு செலவு கணக்கு பக்கத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த குறிப்பு புத்தகத்தில் இவை தவிர்த்த வேறு பல நிகழ்வுகள் பற்றிய தகவல்களும் பதியப்பட்டுள்ளன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நேரு தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் பதவியேற்ற போது முஸ்லிம்கள் எடுத்த நிலைப்பாடு பற்றி அந்த புத்தகத்தின் முப்பத்து மூன்றாவது பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு செப்டம்பர் இரண்டு அன்று புதுடெல்லியில் பண்டித நேரு தலைமையில் இடைக்கால சர்க்கார் பதவியேற்றது. அன்றைய தினத்தை முஸ்லிம்கள் துக்க தினமாக கொண்டாடி எங்கும் கருப்பு கொடி கட்டி கிளர்ச்சி செய்தனர் என்று எழுதப்பட்டுள்ளது. அதே பக்கத்தில் இந்திய அரசியல் வரலாறு பற்றிய மற்றொரு தகவல் பின்வருமாறு எழுதப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு அக்டோபர் அன்றுதான் முஸ்லீம் லீக் பிரதிநிதிகள் இடைக்கால சர்க்காரில் அதிகாரமேற்றனர். இப்படி இந்த குறிப்பு புத்தகத்தில் இந்திய அரசியல் தொடர்பாகவே கணிசமாக எழுதப்பட்டுள்ளது. இலங்கை முஸ்லிம்கள் நிதி அனுப்பிய நிலையில் இதற்கு நன்றி தெரிவித்து அப்போதைய மன்னர் சுல்தான் அப்துல் அசீஸ் இப்னு சவுதி தந்தி மூலம் பதிலளித்திருந்தார் என்றும் ஆவணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.